கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்னமேலுப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு நூறு நாள் வேலை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் கேட்டு மனுக்கள் கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மேற்கு கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்னமேலும்பள்ளி கிராமத்தில் வெங்கடாபுரம், கல்லுக்குறுக்கி, நாரலப்பள்ளி, பெரிய கோட்டப்பள்ளி ஆகிய நான்கு ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் சின்னமேலுப்பள்ளி கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர்களான ராஜா, திருமதி யசோதா பூங்காவனம், திருமதி சாந்தினி உமாபதி, ஷீரோதீன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை வருவாய் கோட்டாட்சியர் பாபு, வட்டாட்சியர் பொன் பெண்ணாலா ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு முறையாக கணினி மூலம் பதிவு செய்தனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் முகாமிட்டு துறை வாரியாக பொதுமக்களிடம் இருந்து முதியோர் உதவித்தொகை, நூறு நாள் வேலை முறையாக வழங்க வேண்டும், கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் இலவச வீடு, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வட்டி இல்லா கல்வி கடன், சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்களை பெற்று துறை வாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. இந்த சிறப்பு முகாமின் போது திமுக ஒன்றிய செயலாளர்களான கோவிந்தன், தனசேகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சிவபிரகாஷ், திருமதி செல்ல கண்ணால், ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி கவிதா பிரபாகரன், வருவாய் அலுவலர் குமரேசன் உள்ளிட்ட பலர் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.